வணக்கம் நண்பர்களே. நாம் அனைவரும் நம் அன்றாட வாழ்க்கையில் பலர் பல கேள்விகளை கேட்கிறோம். சில நேரங்களில் நாம் உணராமலேயே மற்றவர்களின் மனதை பாதிக்கக்கூடிய கேள்விகளை கேட்டுவிடுகிறோம். குறிப்பாக ஆண்களிடம். ஆம், நாம் பெரும்பாலும் மறந்துவிடுகிறோம், ஆண்களும் மனிதர்கள்தான். அவர்களுக்கும் உணர்ச்சிகள் உண்டு, பாதிப்புகள் உண்டு. இன்று நாம் பார்க்கப் போவது சமூகத்தில் ஆண்களிடம் அடிக்கடி கேட்கப்படும், ஆனால் உண்மையில் கேட்கக்கூடாத கேள்விகள் பற்றியது. முதல் பகுதி, தொழில் மற்றும் நிதி. ஏன் இன்னும் உனக்கு நல்ல சம்பளம் கிடைக்கவில்லை? இந்த கேள்வி எத்தனை பேர் கேட்கிறார்கள் தெரியுமா? ஒருவரின் மதிப்பை அவரது சம்பளத்தால் அளக்கும் சமூகம் இது. உன் நண்பர் அதே வயதில் மேனேஜராகிவிட்டாரே, நீ எப்போது? இது ஒரு ஒப்பீட்டு வாதம். ஒவ்வொருவரின் வாழ்க்கை பயணமும் தனித்துவமானது. எவ்வளவு கடன் வாங்கினாய் வீட்டுக்கு? தனிப்பட்ட நிதி விவரங்கள் யாருக்கும் கேட்கக்கூடிய தகவல்கள் அல்ல. இரண்டாவதாக, தனிப்பட்ட வாழ்க்கை முடிவுகள். வயசு முப்பதாச்சே, இன்னும் கல்யாணமா? திருமணம் ஒரு கட்டாயமல்ல. ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையை தாங்களே முடிவு செய்யும் உரிமையுள்ளது. கல்யாணமான ஒரு வருஷமாச்சு, குழந்தை? குழந்தை பிறப்பு என்பது இயற்கையான செயல்முறை. அதை காலக்கெடுவோடு கட்டுப்படுத்த முடியாது. ஏன் முதல் குழந்தைக்குப் பிறகு வேலைக்கு வரவில்லை? தாய்மை பொறுப்புகளையும் தொழில் வாய்ப்புகளையும் சமநிலைப்படுத்துவது ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமானது. மூன்றாவது, உணர்ச்சிகள் மற்றும் ஆண் தன்மை குறித்த தவறான கருத்துகள். ஏன் அழுகிறாய்? ஆண்கள் அழக்கூடாது. இது எத்தனை தவறான கருத்து! அழுகை என்பது ஒரு இயற்கையான உணர்ச்சி வெளிப்பாடு. ஆண்கள் பலவீனமாக இருக்கக்கூடாது என்ற தவறான எதிர்பார்ப்பு எத்தனை ஆண்களின் மன ஆரோக்கியத்தை பாதிக்கிறது தெரியுமா? உன் முன்னாள் உறவை பற்றி சொல். கடந்த கால உறவுகளை தூண்டிவிடுவது நல்ல உறவுகளை கெடுக்கும். நான்காவது, சமூக அழுத்தம் மற்றும் ஒப்பீடுகள். உன் தம்பிக்கு இரண்டு குழந்தைகளாச்சே, உனக்கு ஒரே ஒரு குழந்தையா? குடும்ப திட்டமிடுதல் தனிப்பட்ட விஷயம். உன் அண்ணன் அதிகம் சம்பளம் வாங்கிறாரே, நீ? சகோதரர்களுக்கிடையேயான ஒப்பீடுகள் குடும்ப உறவுகளை கெடுக்கும். ஏன் உன் மனைவி வேலை செய்யக்கூடாது? இது இருவரின் குடும்ப முடிவு. வெளியிலிருந்து குறுக்கிடுவதற்கு உரிமையில்லை. ஏன் இந்த கேள்விகள் தவறு? ஏனென்றால் இவை மரியாதையை மீறுகின்றன, தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிடுகின்றன, உணர்ச்சிகளை பாதிக்கின்றன. மாறாக நாம் என்ன செய்யலாம்? எப்படி இருக்கிறாய் என்று உண்மையான அக்கறையுடன் கேட்கலாம். உதவி தேவைப்படுகிறதா என்று வழங்கலாம். கேள்விகள் கேட்பதை விட கேட்பதில் நிபுணத்துவம் பெறலாம். சில சரியான அணுகுமுறைகள். அனுமதி கேளுங்கள். இந்த விஷயத்தைப் பற்றி விருப்பமுள்ளதா? பொதுவான கேள்விகள் கேளுங்கள். தீர்ப்பு வழங்காதீர்கள். உணர்ச்சிகளை மதிக்கவும். ஒவ்வொருவரின் வாழ்க்கை தேர்வுகளுக்கும் மரியாதை கொடுக்கவும்.
நண்பர்களே, கேள்விகள் கேட்பது நம் இயல்பு. ஆனால் அந்த கேள்விகள் மரியாதையுடனும் உணர்திறனுடனும் இருக்க வேண்டும். ஆண்களின் உணர்ச்சிகளும் சவால்களும் கனவுகளும் நம்மைப் போலவே இருக்கின்றன. அவர்களையும் மனிதர்களாக புரிந்து கொள்வோம். புரிதலும் மரியாதையும் நிறைந்த உறவுகளை வளர்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்கள் அனுபவங்களை கமெண்ட்ஸில் பகிர்ந்து கொள்ளவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.